அடுத்த கொஸ்டின் போவோம். தத்த பரம்பரை என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் என்கிட்ட ஃபோனில் சொன்னீங்க. முதல்ல தத்த பரம்பரை லிஸ்ட்டு சொல்கிறேன். தத்த பரம்பரையில் வந்து ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ தத்தாத்ரேயர், அடுத்தது ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர், அடுத்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள், அடுத்தது அக்கல்கோட் மகராஜ் என்று அழைக்கப்படும் சுவாமி சமர்த்தர், மாணிக்க பிரபு, அடுத்து நம்ம பாபா. அதுக்கப்புறமும் லிஸ்ட்டு போகுது, நிறையா இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த ஐந்து பேரை தான் நம்ம வந்து பிரமாதமாக கொண்டாடிட்டு வரோம். இந்த ஐந்து பேர்களை பற்றியும் ஒரு அருமையான தொடர் நம்ம கோபுரம் டிவிலே வந்தது, ஸ்ரீ குருதத்த பரம்பரை. அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். தயவு செய்து முடிந்தால் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா அந்த எபிசோடு ஃபுல்லாக பாருங்கள். பிரமாதமாக புரியும். இவங்கெல்லாம் யார், தத்தர் யார், ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் யார், நரசிம்ம சரஸ்வதி யார், அக்கல்கோட் மகராஜ் யார், மாணிக்க பிரபு யார், நம்ம பாபா யார், இதெல்லாம் புரியும் அருமையாக. அண்ணா சுந்தர் சாய் அவர்கள் வந்து பிரமாதமாக சொல்லியிருந்தாங்க. அந்த எபிசோடை பாருங்கள், உங்களுக்கு இந்த கேள்விக்கு அருமையான விடை கிடைக்கும். உங்களுக்கு தத்த பரம்பரை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு அடிஷ்னல் நியூஸ் ஒன்று சொல்கிறேன். தத்த பரம்பரையை நம்ம வணங்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்முடைய கர்மாக்கள் நம்மை விட்டு விலக ஆரம்பித்து விட்டதுன்னு அர்த்தம். அதனால் தத்த பரம்பரைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து நமக்கெல்லாம் மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.